இன்றைக்கி வந்து பாலிட்டி கிளாஸ் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். இம்பார்ட்டன்ட் தான், நம்ம பார்க்கலாம் வாங்க. கம்பெனி ஆட்சி எப்போலேருந்துன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டில் வரைக்கும் இருந்துச்சு. அது வந்து ஃபஸ்ட்டு ஆயிரத்தி எழு எழுபத்தி மூணில் என்ன பண்ணாங்கன்னா, பெங்கால் கவர்னர் இருக்கிறத ஜெனரல் மேல் அதிகாரம் கொண்டாங்க. நாலு உறுப்பினர் கொண்ட கவுன்சில் கம்பெனி அதிகாரிகளை நியமித்தாங்க. அது கண்காணிக்கிறதுக்கு நாலு பேர்த்த நியமித்தாங்க. இது வந்து கவர்னர் ஜெனரல் தான் முக்கியமான இது. அடுத்ததுன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு பிட் இண்டியா ஆக்டு, இரட்டை ஆட்சி முறை. இது பிரிட்டிஷ் அரசு வந்து இதை எடுத்துக்கிச்சு, கண்காணிச்சிச்சு. நீங்கள் பண்ணது போதும், இது நாங்கள் கண்காணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிச்சு. பெங்கால் இந்தியாவாக மாறுனுச்சு இது. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணில் என்னாச்சுன்னா, கம்பெனி வந்து சார்ட்டர் அக்கௌண்ட் இது கம்பெனி வந்து அரசியல், வர்த்தகம், அதிகாரம், நில வருவாய் இதெல்லாம் வந்து அந்த சட்டத்தில் எடுத்துக்கிச்சு. அப்புறம் ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணு சட்டம் என்னென்னா, வர்த்தக இது வந்து ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீக்கணும் அந்த ஒற்றுமையை அப்படின்னு சொல்லிட்டு விலக்கு அளிக்கிறது, வர்த்தகத்தை நீக்கிட்டாங்க. மதம், கல்வி இதெல்லாம் வந்து கொண்டு வந்தாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு என்னென்னா, இந்தியா முழு அதிகாரமும் பெற்றுக்குச்சு. அப்புறமேட்டு என்ன பண்ண, முழு அதிகாரம் பெற்றது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணில் முழு ஆட்சி ஐம்பத்தி மூணில் உறுப்பினர்களை கொண்டு இருந்துச்சு. போட்டித் தேர்வு தொடக்கணும் அப்படின்னு அவங்க இது பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கட்டுப்பாடு, வருவாய், கல்வி, முழு இந்தியா தேர்வுகள் இதெல்லாம் அது வரையும். முடியாட்சி என்னென்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரையும் கம்பெனி முடிவு பெற்றுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. கம்பெனி ஆட்சி கிழக்கிந்தியா இது இந்தியா தான் வந்து இதுக்கப்புறம் மேலாட்சி பண்ணிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது தொடங்குறது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொன்னில் குறைந்த அதிகாரமே பெற்றிருந்துச்சு அந்த அரசு. நமக்கு குறைந்தது தான் கிடச்சிச்சு. அப்புறமேட்டு தொடங்குனுச்சு. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொன்னில் குறைந்த அதிகாரம் கொஞ்சம் நீடிச்சிச்சு. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் உறுப்பினர்கள் வந்து சிறு சிறிய கொஞ்சம் பேர்த்த சேர்க்கலாம் அந்த வரவு செலவு திட்டத்து மூலமாக அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது பேசுறதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்போதில் தனித்து ஏங்க முஸ்லீமுக்கும் இடம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் விரிவாக்கம் அதை செஞ்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் நடப்பில் இல்லாதது இதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி அறிவித்தாங்க. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழில் இந்தியாவிலேருந்து வெளியேறினாங்க. அவங்க வந்து வெளியேறினதுக்கப்புறம் ஷார்ட்கட் பார்க்கலாம். ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டு வரைக்கும் கட்டுப்பாடாக இருந்துச்சு. கட்டுப்பாடு, வருவாய், கல்வி, முழு சுத முழு இந்தியாவை அப்புறம் தேர்வு நமக்கு எடுத்துக்கிச்சு. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழில் க்ரௌன் அட்வைசரி எலெக்ஷன்ஸ் செப்பரேட் பண்ணாங்க, டைனஸ்ட்ரியாக மாற்றினாங்க, அட் அட்டோனமிஸ், அப்புறம் ஃப்ரீடம் ஆனிச்சு. Thank you friends. இது மாதிரி வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye, tata.